அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் ரெண்டாவது நாள், அதாவது ஃபஸ்ட் டே ஈவினிங் தரிசனம் பார்த்தோம். அடுத்த நாள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் நேரமே எந்திரிச்சு கிளம்பி போய் முருகரை தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு போயிருந்தோம். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அங்கே தங்கி காலையில் எந்திரிச்சு நேரமே போய் கோயிலில் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கடல் அலைகளையும் அந்த கடலோட அழகையும் பார்க்க அவ்வளோ மனசுக்கே ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம இங்கிருந்து இவ்வளோ தூரம் போயிருக்கோம். போன உடனே சாமியை பார்த்து ஒரு தரிசனம் பண்ண உடனே கிளம்பி வர்றதுக்கும் நம்ம அங்கேயே தங்கி அடுத்த நாள் பொறுமையாக நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அதையெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே மனசுக்கு நல்லா இருந்ததுங்க. அதே போல் தான் நாங்களும் அங்கே தங்கி எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் எப்பவும் போல் லாக்கரில் ஃபோனை வச்சுட்டு போயிட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அங்கே பார்த்திங்கன்னா ஜனங்கள் வந்து எல்லோரும் அப்படி தான் ஃபேமிலியாக வந்துக்கிட்டு அவ்வளோ நல்லா எல்லா சாமி கும்பிட்டு கடற்கரையில் போய் நல்லா குளிச்சுட்டு அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கும் அந்த மார்னிங் டயத்தில் போய் அப்படியே பீச்செல்லாம் பார்த்துட்டு அந்த ஜனங்களோட ஒன்றா நம்மளும் நின்று அதையெல்லாம் ரசிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. காலையில் போய் சாமி கும்பிட்டது மனசுக்கே ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா கூட்டமும் ரொம்ப தள்ளி சாய்க்கிற அளவுக்கு கூட்டம் இல்லை. நாங்கள் ஆனால் பயந்துட்டு போனது என்னென்னா சித்திரக்கனி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, அதனால் மேக்ஸிமம் வர்றவங்கெல்லாம் ஸ்டே பண்ணி அடுத்த நாளும் திங்கக்கிழமையும் இருந்தால் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனோம். ஆனால் அந்த அளவுக்கு ரொம்ப கூட்டமாக இல்லை. ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயே நாங்களும் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அன்னைக்கு காலையில் நல்ல மழை. நாங்கள் ரூமில் கிளம்பும்போதே நல்ல ஒரு மழை பேஞ்சு விட்டுருந்தது. அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட போகும்போதெல்லாம் மழை இல்லாமல் இருந்தது. உள்ளே நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்து கொஞ்ச நேரம் அந்த கடல் அலையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அங்கே கோபுர தரிசனம் எல்லாம் பண்ணிவிட்டு அதையெல்லாம் சுற்றி அந்த அழகையெல்லாம் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க இருக்கவே அடுத்த மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பொதுவாக திருச்செந்தூர் பிளான் பண்ணுறவங்க வீக்கெண்டில் போகாதீங்க. அதே போல் கவர்மெண்ட் ஹாலிடேஸில் போனீங்கன்னாலும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். அதனால் ஒர்க்கிங் டேஸ் வீக் டேஸில் போனீங்கன்னா ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நல்லபடியாக சாமி தரிசனமும் திருப்தியாக பார்த்துட்டு வரலாம். இது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது. அதே போல் நீங்கள் போய் அங்கே தங்குற மாதிரி இருந்தால் ஆன்லைனில் எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி ரூமெல்லாம் புக் பண்ணிவிட்டு சேஃப்டியாக போய் தங்கிட்டு வாங்க. இல்லைன்னா அங்கே போய் ரூம் போட்டுக்கலாம் அப்படின்னம்னா அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் எப்போ கூட்டம் அதிகமாகும் என்னங்கிறதே தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த லீவில் எல்லாம் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதெல்லாம் புக் பண்ணி வச்சுட்டு போகிறது தான் நல்லது.
சரி, நேரமே சாமி தரிசனம் பார்த்தாச்சு. அப்படியே போகிற வழியில் நம்ம இன்னொரு கோயிலும் பார்த்துடலாம் அப்படின்னு கிளம்பி வர வர பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழை பிடிச்சிக்கிச்சு. மழைனாலும் ஒரு வித்தின் செகண்டில் பார்த்திங்கன்னா அப்படி கடகட கடகடன்னு அவ்வளோ பெரிய மழை. எங்களுக்கே பயமாக போயிடுச்சு, இந்த மழை விடாமல் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பார்த்திங்கன்னா கோயில் விட்டு நாங்கள் இந்த பக்கம் வர்றதுக்குள்ளேயே ஏகதேச மழை அப்படியே மழை விட்டுருச்சு. இப்படி தான் எங்களோட திருச்செந்தூர் சுவாமி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது.